தொடரில் ஆர் அணி வெற்றி பெற வேண்டி கரூர் மாரியம்மன் கோவில் இளைஞர்கள் தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தியிருக்கிறார்கள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார்கள் எஞ்சிய ஒரு இடத்திற்கான போட்டி நாளை பெங்களூருவில் உள்ள சின்னசுவாமி மைதானத்தில் நடைபெற இருக்கிறது இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகிறது இந்த நிலையில் ஆர் அணி இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி ஐ கப் ஜெயிக்க வேண்டும் வேண்டும் என்று கரூர் மாரியம்மன் கோவில்ல இளைஞர்கள் தேங்காய் உடைத்து வேண்டிக் கொண்டார்கள் நடக்கிற ஐபிஎல் மேட்ச்ல ஆர்சிபி மேட்ச் இருக்குது ஏழு மணி நடக்கிற மேட்ச்ல ஆர்சிபி மேட்ச் இருக்குது அதை ஜெயிச்சா அவங்க ப்ளே பிளேஆப்ஸ் போவாங்க பாலாரத்துல இருக்காங்க ஜெயிச்சா நாலாயிரத்துல வந்து பிளேஆப்ஸ் போவாங்க அதுக்காக வேண்டி கரூர் மாரியம்மன்ல தேங்காய் உடைச்சேன் நாளைக்கு ஆர்சிபிக்கும் சிஎஸ்கே ஏழு மணிக்கு நடக்குது பெங்களூர்ல இல்ல அவங்க ஆறாவது இருந்திருக்காங்க நெட்ரன் டேட் பிளஸ்ல தான் இருக்கு அவங்க பதினெட்டு ரன் வித்தியாசம் ஜெயிச்சாலே அவங்க போயிருவாங்க இல்ல பதினெட்டு பா எட்டு பால் வித்தியாசம் ஜெயிச்சாலும் ரொம்ப போயிருவாங்க ஆசி ரொம்ப பிடிக்கணும் தினேஷ் கார்த்தி தினேஷ் கார்த்தி லாஸ்ட் மேட்ச் சொன்னாங்க அவர் தமிழ்நாடுக்காக ரொம்ப ஆசைப்பட்டாரு கிடைக்கல அவரோட கெரியர் ஆர்சி பேரும் முடியுது ஸோ அதுக்காக வேண்டிட்டே வர சொல்லுறேன் ரெண்டு மேட்ச் எச்சாக பாருங்க என் பேர் பிரசாந்த் நான் திண்டுக்கல் மாவட்டம் உஜ்லேம்பரில் வரேன் இது என்னோடய ஃப்ரெண்டு பிருத்திவிராஜ் கிருஷ்ணராய்பரத்துலேருந்து வரான் ஆக்சுவலி நாளைக்கு வந்துட்டு நடக்கப்போகிற சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சுக்காக ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே கரூர் மாரமன்ற திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்திருக்கோம் நான் வந்து ஆக்சுவலி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் ரோஹித் சர்மா சப்போர்ட்டர் இவன் வந்துட்டு ஆர்சிபி ஃபேனர் விராட் கோலிக்கு சப்போர்ட்டர் ஆக்சுவலி இந்த வருஷம் ஃபைனல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி நானும் இவனும் வந்திருக்கோம் பதினோரு வருஷம் ரொம்ப வருஷமா வந்துட்டு ஆர்சிபி கப்பே அடிக்காம இருக்காங்க இது வரைக்கும் இந்த வருஷமாவது ஆர்சிபி கப் அடிக்கணுங்கிறதுக்காக நாங்க வேண்டிட்டு இங்க வந்து இன்னைக்கு தேங்காய் உடைச்சிருக்கோம் கருமாரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாரிமன் கோயில் திருவிழா நடக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத்தட்டு இன்னைக்கு தான் ஸ்பெஷல் இன்னைக்கு திருவிழால மொத்தம் பத்து நாளைக்கு மேலே திருவிழா நடக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசா இது பண்ணுவாங்க நல்லா இருக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணுறோம் Let's do it.

பிஎஸ்கேருக்கு லாஸ்ட் மேட்ச் சொன்னாங்க அவர் தமிழ்நாட்டுக்காக ரொம்ப ஆசைப்பட்டாரு கிடைக்கல அவரோட கெரியர் ஆர்சி தான் முடியுது ஸோ அதுக்காக வேண்டிட்டே வச்சுக்கலாம் ரெண்டு மேட்ச் எச்சா வேலை வந்தாங்க என் பேர் பிரசாந்த் நான் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலேம்பாரிலேருந்து வரேன் இது என்னோட ஃப்ரெண்ட் பிருத்திவிராஜ் கிருஷ்ணராய கிருஷ்ணராயபுரத்துலேருந்து வரான் ஆக்சுவலி நாளைக்கு வந்துட்டு நடக்க சிஎஸ்கே ஆர்சிபி மேட்சுக்காக ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே கரூர் மாரியம்மன் கோயில் திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்திருக்கோம் நான் வந்து ஆக்சுவலி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் ரோஹித் சர்மா சப்போர்ட்டர் இவன் வந்துட்டு ஆர்சிபி ஃபேனர் விராட் கோலிக்கு சப்போர்ட்டர் ஆக்சுவலி இந்த வருஷம் ஃபைனல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணி நானும் இவனும் வந்திருக்கோம் பதினோரு வருஷம் ரொம்ப வருஷமா வந்துட்டு ஆர்சிபி கப்பே அடிக்காமல் இருக்காங்க இது வரைக்கும் இந்த வருஷமாவது ஆர்சிபி கப் அடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வேண்டிட்டு இங்கே வந்து இன்னைக்கு தேங்காய் உடைச்சிருக்கோம் கருமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத்தட்டு இன்னைக்கு தான் ஸ்பெஷல் இன்னைக்கு திருவிழாவில் மொத்தம் பத்து நாளைக்கு மேலே திருவிழா நடக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசாக இது பண்ணுவாங்க நல்லா இருக்கும் எல்லாரும் திருவிழா என்ஜாய் பண்ணுவாங்க